ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் நம்ம இன்றைக்கி அல்வா செய்ய போகிறோம். அதுவும் ரவையில் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ரவை எடுத்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வைக்கணும். நம்ம எதில் நம்ம ரவை எடுக்கிறோமோ அதிலேயே 2 கப், 1 கப் ரவை எடுத்தோம்னா 2 கப் தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். நான் இன்றைக்கி அந்த உலக்கில் தான் எடுத்திருக்கேன். அதுவும் அரைப்படி உலக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். அதில் 2 இது தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறமா நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் கையிலே கொஞ்சம் நேரம் அதை இப்படி கிளறினோன்னா அதிலே கொல கொலன்னு பால் மாதிரி வந்துடும். அதை நல்லா பிழிஞ்சு வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரவையிலேருந்து பால் எடுத்து தனியாக வச்சாச்சு. ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் மெல்ட் ஆனதும் அதில் நம்ம அளந்து ரவை பால் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ 2 உலக்கு பால் நம்ம அதில் சேர்த்துட்டோம். அது கூட ஒரு உலக்கு சர்க்கரையும் அது கூட சேர்த்துக்கலாம். நமக்கு இனிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகும். திக்காக ஆரம்பிக்கும். கைவிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த பக்கம் கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரியை நல்லா வறுத்து வச்சுக்கலாம். நெய்யில் வறுத்த முந்திரியை எடுத்து தனியாக தட்டில் வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா கேராமில் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம அதே இதில் சூடு ஆறுனதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி பட்டுரும். இது வந்து ப்ரௌனிஷாக மாறுற வரைக்கும் கைவிடாமல் கிளறணும். இந்த பக்கம் அல்வா கடாயில் வந்து நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கேரமில்லை எடுத்து இதில் ஊற்றிடலாம். இடையில இடையில நெய் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேரமில் எடுத்து இதில் கலந்துக்கலாம். தண்ணியாக இருக்கும் போதே கலந்துக்கணும், கொஞ்சம் கெட்டியாக விடாமல் கலந்துக்கலாம். இப்போ நம்ம கலர் சேர்க்க தேவையில்ல. உங்களுக்கு கலர் வேணும்னா கேசரி பொடி சேர்த்துக்கலாம். கலர் வந்து ஆப்ஷனல் தான். நான் கலர் சேர்க்காம தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம வறுத்த முந்திரியை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் கூட திக்காகட்டும். அல்வா ரெடி ஆயிடுச்சு. சூடு ஆறினோடனே இன்னும் கொஞ்சம் கூட திக்காயிரும். பாருங்கள், எம்மி அண்ட் டேஸ்டியான அல்வா அரை மணி நேரத்தில் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.